அனைவருக்கும் இரவு வணக்கங்கள் அதிரடியாக குறைந்த தங்கம் விலை இன்றைய ரேட் என்ன தெரியுமா சென்னையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் என்ன என்பது குறித்து பார்க்கலாம் டிசம்பர் மாதம் தொடங்கியது முதலே தங்கம் விலை ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வரும் நிலையில் இன்று தங்கம் விலை குறைந்ததால் நகைப்பிரியர்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் நேற்று பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஐம்பத்தைந்து குறைந்து ரூபாய் ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பதுக்கும் ஒரு சவரன் தங்கம் ரூபாய் நானூற்றி நாற்பது குறைந்து ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பதுக்கும் விற்பனை செய்யப்பட்டது இந்நிலையில் இன்று பதினாலு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ரூபாய் எழுநூற்றி இருபது குறைந்து ஒரு சவரன் ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது அதேபோல் ஒரு கிராம் ரூபாய் தொண்ணூறு குறைந்து ரூபாய் ஏழாயிரத்தி நூற்றி நாற்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது மேலும் பதினெட்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் எழுபத்தைந்து குறைந்து ரூபாய் ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்துக்கும் ஒரு சவரன் தங்கம் ரூபாய் அறுநூறு குறைந்து ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபதுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது வெள்ளி ஒரு கிராம் ரூபாய் ஒன்று குறைந்து ஒரு கிராம் வெள்ளி ரூபாய் நூறுக்கும் ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் ஒரு லட்சத்துக்கும் விற்பனை செய்யப்படுகிறது இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் நோட்டிபிகேஷன் பிரஸ் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்